ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ் பேசுகிறேன். மிதுன லக்னம், இந்த திசையில்தான் அபார தொழில் வளர்ச்சி, குபேர யோகம் உண்டாகும். இந்த பதிவில் நான் மிதுன லக்னக்காரங்களுக்கு எப்போ தொழிலில் வளர்ச்சி, வேலையில் முன்னேற்றம், அதே போல் வருமான உயர்வு, அதனால ஒரு பெரிய குபேர யோகம் உண்டாகிறது, எப்போ எந்த திசையில் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பொதுவாக ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் நிறைய பேர் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, அதுவும் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாழ்க்கையே ரொம்ப கஷ்டத்துலேயே ஓடிட்டுருக்கு, எப்போ ஒரு நல்ல காலம் வரும், எனக்கு எப்போ ஒரு நல்ல யோகமான காலமாக இருக்கும், அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாழ்க்கை இருக்குமா, எப்படி இருக்குது அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா பொருளாதாரத்தை வச்சு தான் வாழ்க்கை. அதனால எல்லாருமே அந்த மாதிரி விஷயங்களை தான் கேட்குறாங்க. பொருளாதார வளர்ச்சி அடையணும்னா அதுக்கு வேலை, தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும். அது ஒவ்வொருத்தருக்கும் எந்த திசையில் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் படிச்சுட்டு இருப்பாங்க, படித்து முடித்தோன்னே வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போன பிறகு நல்ல முன்னேற்றம் இருக்கும், அது நல்ல சம்பளம், வருமானம், அதனால வாழ்க்கை தரம் உயர்றது, வருமானம் உயர்ந்து வீடு, நிறைய வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, திருமணம் நல்ல செல்வாக்கு அமைகிறது, இப்படி வாழ்க்கை தரம் ரொம்ப உயர்ந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாருக்கும் அமைஞ்சிருதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு சில பேர் 40 வயசு வரையும் கஷ்டப்படுவாங்க. எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல வேலை கூட பண்ணிகிட்டு இருப்பாங்க, ரொம்ப சிரமத்தில் இருப்பாங்க. அதே வேலையில் ஒரு உயர்வு வரும், இல்லைன்னா புதுசாக தொழில் ஆரம்பிப்பாங்க, அபார வளர்ச்சி வரும். அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 60 வயசு வரையும் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உண்டாகும். அதெல்லாம் எப்படி அவங்க லைஃப்பில் நடக்குதுன்னா, இப்போ நீங்கள் சில அரசியல்வாதியெல்லாம் பார்த்துருக்கலாம். சாதாரண கட்சியில் ஒரு தொண்டராக சேர்ந்து ஒரு வட்ட செயலாளர், கிளை செயலாளர் இப்படி போயிட்டு எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் மந்திரி ஆகியிருப்பார். அதெல்லாம் பார்த்தா அவருக்கு 60 வயசுல நடந்திருக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் ஒரு சிலர் சினிமா துறையிலலாம் இருப்பாங்க. ஏன்னா இது நான் பிரபலமாக இருக்கிறதுனால சொல்கிறேன். சினிமா துறையில் 60 வயசு வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண துணை நடிகராக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்ச நடிகராக மாறிடுவாங்க. அவங்க தான் நம்பர் 1ஆக இருப்பாங்க திரைத்துறையில். அவங்களுடைய சம்பளம்னா கோடிகளில் வரும். அப்படி ஒரு வளர்ச்சி 60 வயசுக்கு அப்புறம் வரும். இதெல்லாம் எப்படி ஒருத்தருடைய லைஃப்பில் நடக்குதுன்னா திசா புத்தி தான். திசா ஒரு திசை மாறும்போது அது யோக திசையாக இருந்துச்சுன்னா அவருக்கு குபேர திசை தான், அது யோகமான திசை. தொழில் வளர்ச்சி, வருமானத்தில் உயர்வு எல்லாமே கிடைச்சிருது. மிகப்பெரிய ராஜயோகத்தில் வந்துடுறாரு. இதே போல் யோக திசை வராதவங்க தான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ யோகமான திசை எப்போ வருது? இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு நான் சொல்லிட்டு வரேன். அப்படி பார்க்கும்போது மிதுன லக்னத்துக்கு எப்போ ஒரு யோகமான திசை வரும், அந்த மாதிரி திசை வந்தால் மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை மாறுமா அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். பொதுவாக வந்து நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து ஒரு சில கிரகங்கள் வந்து யோகத்தை கொடுக்குது. அதே சமயத்தில் அது பாதிப்பையும் சில கிரகங்கள் கொடுக்குது. ஆனால் நம்ம ஜாதகம் பார்க்குறவங்க இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் பாதிப்பை செய்யும், அதே போல் இந்த கிரகம் வந்து ஒரு லக்னத்துக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகம் உச்சம் நீசம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதில் நட்சத்திர சாரத்தை பார்த்தோம்னா இப்படியே மாறி இருக்கும். இப்போ யோகம் செய்யக்கூடிய திசா கிரகம் வந்து பாதகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சரியாக இருக்காது. அதே போல் வந்து பாதகத்தை செய்ய வேண்டிய கிரகம் வந்து யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் எல்லாருக்கும் புரியாது. அது என்னன்னா அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின்படி தான் அந்த கிரகமே செயல்படும். அப்படி பார்க்கும்போது இது வந்து பலன்கள்லாம் வந்து தவறாக வரும்போது ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் பொய், ஜோதிடம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து முழுமையாக நல்லா பார்க்கும்போது நிச்சயமாக வந்து நல்ல பலன்கள் எப்போ வரும், எந்த திசா புத்தியில் இவருக்கு ராஜயோகம் குபேர யோகம் கிடைக்கும், அதே மாதிரி தொழில் வளர்ச்சி அடையும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல நிலையில் வீடு சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கு யோகம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து சொல்லிடலாம். அதை வச்சு தான் நான் வந்து இப்போ மிதுன லக்னத்துக்கு யோகமான திசைகளை வந்து இந்த பதிவில் இப்போ சொல்லியிருக்கேன். இது யோகமான திசை அப்படின்னு பார்க்கும்போது மிதுன லக்னத்துக்கு வந்து செவ்வாய் திசை ரொம்ப யோகமாக இருக்கும். என்ன எடுத்தோடனே செவ்வாயை சொல்கிறீங்க, செவ்வாய் வந்து யோகம் செய்யுமா மிதுனத்துக்கு அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய் திசை வந்து அது நான் சொல்லிகிட்டே வரேன், எல்லாம் கேட்டுக்குங்க. யோக திசை வந்து செவ்வாய், அதுக்கடுத்து கேது, அதுக்கடுத்து குரு, அதுக்கடுத்து சந்திரன். நான் சொல்லியிருக்கிறது 4 கிரகம் வந்து யோகம் செய்யும்னு சொல்லியிருக்கேன். செவ்வாய் திசை, கேது திசை, குரு திசை, சந்திர திசை மிதுன லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல் அபயோகமாக இருக்கிறது, அது கஷ்டத்தை கொடுக்கறது, விரயத்தை கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை, புதன் திசை, சனி திசை, ராகு திசை, சூரிய திசை. இந்த 5 திசையிலையும் மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்துரும், விரயங்களை கொடுக்கும். சரி, அப்போ மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை வந்தால் நல்லா இருக்குமா, கேது திசை வந்தால் நல்லா இருக்குமா, குரு திசை வந்தால் நல்லா இருக்குமா, சந்திர திசை வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னா, இந்த செவ்வாய் திசையோ கேது திசையோ குரு திசையோ சந்திர திசையோ நடக்கும்போது செவ்வாய் வந்து அவயோகம் செய்யக்கூடிய சுக்கிரனோட நட்சத்திரங்கள்ல இருந்துடக்கூடாது. அதே போல் புதனோட நட்சத்திரத்தில் இருந்துடக்கூடாது. அதே போல் செவ்வாய் சனியோட நட்சத்திரத்தில் எதுலையும் இருந்துடக்கூடாது. ராகுவோட நட்சத்திரத்திலேயோ சூரியனோட நட்சத்திரத்திலேயோ இந்த செவ்வாய் இருந்துடக்கூடாது. இதே போல் கேது திசை நடக்கும்போது கேது சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயோ புதனோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சனியோட நட்சத்திரத்திலேயோ அல்லது ராகுவோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சூரியனோட நட்சத்திரத்திலேயோ கேது இருந்துடக்கூடாது. அதே போல் குரு திசை யோகம் செய்யணும்னா குரு திசை வரும்போது அது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது புதனோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சனியோட நட்சத்திரத்திலேயோ அல்லது ராகுவோட நட்சத்திரம் அல்லது சூரியன் நட்சத்திரம் சாரத்தில் குரு இருக்கக்கூடாது. அதே போல் சந்திர திசை நடக்கும்போது சந்திரன் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயோ புதனோட நட்சத்திரத்திலேயோ சனியோட நட்சத்திரத்திலேயோ அல்லது ராகுவோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சூரியன் நட்சத்திரத்திலேயோ சந்திரன் இருக்கக்கூடாது. இப்படி இல்லாமல் செவ்வாய் திசை, கேது திசை, குரு திசை, சந்திர திசை வந்ததுன்னா இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம், குபேர யோகம் உண்டாகும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த செவ்வாய் திசையோ கேது திசை, குரு திசை, சந்திர திசை, இந்த 4 திசையில ஏதாவது ஒரு திசை எப்போ வருதோ அப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் உண்டாகும். அதே போல் நட்சத்திரங்களில் அந்த பாதகம் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்த கிரகம் இருந்துடக்கூடாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்து அவங்களுக்கு செவ்வாய் திசை, கேது திசை, குரு திசை, சந்திர திசை வராமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து யோகம் வந்து இல்லாமல் இருக்கும். இது மாதிரி தான் பல பேர் வந்து ஜாதகப்படி தான் அவங்களுக்கு வாழ்க்கையே இருக்கும். சில பேர் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி யோகம் செய்யக்கூடிய இந்த கிரக திசைகள் வந்தும் அவங்களுக்கு வந்து நட்சத்திரத்தில் வந்து அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தோட சாரத்தில் வந்து இந்த யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் இருக்கிறது தான், திசை நடத்தும் போது இருக்கிறது தான் இப்படி வந்து பலன்களை கொடுக்குது. இப்போ நான் இந்த பதிவில் வந்து இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் திசை, கேது திசை, குரு திசை, சந்திர திசை வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தொழிலில் ஒரு முன்னேற்றம், அது மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு வருமான உயர்வு. அதே போல் ஏன்னா தொழில் வளர்ச்சி அடைகிறது, வேலையில் முன்னேற்றம், அதே போல் வருமானம் வந்து தானாக வந்துடும். தொழில் வளர்ச்சி அடையும் போது, முன்னேற்றம் இருக்கும்போது தானாக அமைஞ்சிரும். அந்த மாதிரி தான் வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த பதிவில் யோக திசையாக சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, குரு, சந்திர திசை வந்து அவங்க வாழ்க்கையில் வரணும். கண்டிப்பாக 90% பேருக்கு மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த செவ்வாய், கேது, குரு, சந்திர திசை வந்து கண்டிப்பாக வரும். ஒரு சிலருக்கு தான் வராமல் இருக்கும். ஒரு 10% பேருக்கு வேணால் வராமல் இருக்கலாம். மற்றபடி ஏதாவது ஒரு திசையாவது அவங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய திசை வந்து வந்துடும். அதனால் இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற இந்த யோகம் தரக்கூடிய திசா புத்தி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் உண்டாகும். யோகமான திசை நடக்கும்போது தான் கோச்சார ரீதியாக கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நிலையில இருந்தால் கூடுதலாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து மாறி வரப்ப குபேர யோகம் உண்டாகும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து திசா புத்தி சரியில்லைன்னா அது நடக்காது. ஏன்னா சுய ஜாதகத்தில் திசா புத்தி வந்து பலமாக இருந்து கிரகம் திசை நடத்தும் போது அந்த கோச்சார ரீதியாக உள்ள பலன்கள் வேணால் அதை சமாளிக்கிற மாதிரி கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையை வந்து திருப்பு முனை உண்டாக்காது. வாழ்க்கையே வந்து ஒரு அந்தஸ்துலேயோ அல்லது ஒரு தரத்துலேயோ ஒரு உயர்வை வந்து கொடுக்காது. இப்படி யோகமான திசைகள் உண்டாகும் போது கோச்சார ரீதியாக கிரகங்களும் ஒத்துழைப்பு இருக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு குபேர யோகம் உண்டாகும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.